கரும்புல மகசூல் நிலையை உயர்த்துவதற்காக கொண்டு வரப்பட்டுள்ள புதிய தொழில்நுட்பம் தான் அந்த குழிமுறை நடவுன்னு சொல்றது. இந்த குழிமுறை நடவுங்கிறது வந்து புதிய அணுகுமுறைங்கிறது கிடையாது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலேயே இந்த லக்னோவில் இருக்கிற இந்திய கரும்பு ஆராய்ச்சி கழகத்தால் உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பம் இது. அந்த சமயத்தில் வந்து நமக்கு வந்து சரியான முறையில் குழி எடுக்கிறதுக்கு கருவிகள் இல்லாதனாலும், மேலும் சொட்டு நீர் பாசனம் வந்து அந்த காலத்தில் வந்து அந்த அளவுக்கு பிரபலம் கிடையாது. அதனால வந்து விவசாயிகளால் வந்து இந்த திட்டமானது வந்து அதிக அளவில் அப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆனால் தற்சமயம் வந்து நமக்கு சொட்டு நீர் பாசனம் வந்து எல்லா விவசாயிகளும் அனுபவ ரீதியாக வந்து நல்ல நமக்கு வந்து லாபம் இருக்குன்னு கருதி எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் வந்து இப்போ இந்த குழி எடுக்கிறதுக்கே வந்து நிறையா மிஷினரிஸ்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, எந்திரங்கள்லாம் வந்துருச்சு. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம இந்த குழிமுறையை நம்ம புலப்பலப்படுத்தினாக்கா கிட்டத்தட்ட ஏக்கருக்கு நிச்சயமாக குறைஞ்சபட்சம் ஒரு நூறு டன் கரும்பு அறுவடை செய்யலாம் என்ற நிலை இருக்கிறது. பெரும்பாலான விவசாயிகள் இந்த திட்டத்தை வந்து இப்போ வந்து பின்பற்றிட்டும் வராங்க. இந்த குழிமுறை நடவுங்கிறது என்னன்னாக்கா, ஒரு ஏக்கருக்கு வந்து மூணு அடி விட்டமுள்ள ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது குழி போடுறோம். குழிக்கு குழி பார்த்தோம்னா அஞ்சு அடி இடைவெளி இருக்கும். ஒரு குழியோட ஆழம் வந்து ஒன்றரை அடி, அதாவது முப்பத்தி ஏழரை சென்டிமீட்டர்னு சொல்கிறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு சென்டிமீட்டர் அரை அடியை வந்து அந்த எடுத்த மண்ணோட மண் மற்றும் தொழு உரம் இதெல்லாம் போட்டு நிரப்பிடுறோம். அதில் வந்து ஒரு குழிக்கு வந்து நூறு கிராம் சூப்பர் பாஸ்பேட் உரத்தை போடுறோம். அந்த அளவுக்கு மூடின பிறகு குழி விளிம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த விளிம்புலேருந்து பத்து சென்டிமீட்டர் உள்பக்கமாக தள்ளி ஒவ்வொரு குழிக்கும் வந்து பதினாறு இருபொரு கரணை வரிசையாக வட்ட வடிவமாக அடுக்கணும். இருபொரு கரணை அடுக்கலைனாக்கா ஒரு பரணை க கரு கூட போடலாம், முப்பத்தி ரெண்டு கரணைகள் போடணும் ஒரு பரு கரணைனாக்கா. நீங்கள் வந்து நாத்தங்கால் பயிர்லேருந்து எடுத்து போட்டிங்கனாக்கா இந்த அளவுக்கு போதுமானது. ஏன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு கம்மியெல்லாம் முளைப்புத்திறன் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் குழந்தாடையாக பயன்படுத்திங்கனாக்கா முளைப்புத்திறன் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம போடுற விதைக்கரணை அளவு வந்து பதினாறுங்கிறது வந்து இரு பரு கரணை பதினெட்டாக போட்டுக்கலாம், முப்பத்தி ரெண்டுங்கிறது ஒரு முப்பத்தாறு கரணை கூட போடலாம். அதில் ஒன்றும் இப்போ தப்பு கிடையாது. இது போடுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் சொட்டு நீர் பாசன கருவிகள் குழாய்கள்லாம் அமைச்சிக்கணும். ஒவ்வொரு குழியும் வந்து அந்த நுண்ணிய குழாய் மூலமே நீர்ப்பாசனம் செய்து இதை முளைச்சி வரணும் போது கொஞ்சம் வந்து முளைப்பு திறன் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம இந்த பக்கவாட்டு குழாய் லேட்ரல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த குழாய் முனையை வந்து திறந்துட்டு அந்த குழாய் மூலமாகவே அந்த எல்லா குழியும் நம்ம வந்து நினச்சிடணும். ஏன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒவ்வொரு பக்கவாட்டு குழாய் வச்சிருப்பீங்க. அந்த பக்கவாட்டு குழாய் முனையை ஓப்பன் திறந்து விட்டுட்டு அது மூலயமா வந்து அந்த குழிகள்லாம் நினச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கரணைகளை அடுக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முளைப்பு திறன் நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா நீங்க வந்து மைக்ரோ டியூப்னு சொல்றோம் இல்லையா, நுண்குழாய், அது மூலயமா வந்து நீங்க நீர்ப்பாசனம் செஞ்சால் போதுமானது. அந்த ஒவ்வொரு நுண்குழாய்க்கும் முனையில வந்து திறப்பான்கள் இருக்கு. அந்த திறப்பான்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மணிக்கு எட்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி வரக்கூடிய அளவுக்கு அமைச்சிருக்காங்க. அது நம்ம மண் தன்மையை பொறுத்து நமக்கு தேவையை பொறுத்து நம்ம எப்படி வேணாலும் அதை மாத்திக்கலாம். இந்த குழிமுறையில் நடவு செய்யும் பொழுது நட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாட்கள்ல வந்து மேல இருந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு மட்டும் விட்டுட்டு பாக்கி இடத்த மண்ணால் மூடிடணும் பயிர் முளைச்ச பிறகு. அதுவே மறுபடியும் எழுபத்தஞ்சு எண்பது நாளில் மேலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு மட்டும் ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு மட்டும் மேலேருந்து கேப்பு இடைவெளி விட்டுட்டு மற்ற இடங்களை பூரா நம்ம வந்து மண்ணை அணைச்சிடணும். அப்பதான் வந்து நம்ம நுண்குழாய் மூலமா கிடைக்கும் நீரானது அந்த குழியை விட்டு வெளியில போகாம அந்த குழிக்குள்ளாரே இருக்கும்.